Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வழிபடும் நாள், நேரம், எளிய முறையில் எப்படி வழிபாடு பண்ணணும், கனி காணுதல் அப்படின்றது இம்பார்ட்டண்ட்டாக இந்த நாள் அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னா என்ன, எப்படி பண்ணணும், மற்ற நாள் அன்னைக்கு பண்ணுற நெய்வேத்தியங்களை விட இந்த நாள் அன்னைக்கு பண்ணுற நெய்வேத்தியம் ரொம்பவே ஸ்பெஷல். என்ன நெய்வேத்தியம் வச்சு நம்ம படைக்கணும், ஆண்டு முழுவதும் மங்களங்கள் பெருக இந்த நாள் அன்னைக்கு என்ன பொருட்கள் வாங்கி பூஜை அறையில் வைக்கணும், இந்த நாள் அன்னைக்கு செய்கிற தான தர்மங்கள் ஆண்டு முழுவதும் அதற்கான பலன்களை உங்களுக்கு தரும், என்ன பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் அப்படின்றது சூரிய பகவான் தன்னோட ஓராண்டு பயணத்தை நிறைவு செஞ்சு மீண்டும் புதிய பயணத்தை தொடங்குற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளன்னைக்கு பிரம்மன் உயிர்களை படைக்க துவங்கும் நாளாகவும் கருதப்படுது. சூரிய பகவான் மேஷத்துல துவங்கி மீனம் வரையிலான 12 ராசியை பயணித்து முடிப்பதை தான் ஓர் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சித்திரை மாச பிறப்பதான் மங்களங்களோட பிறப்பா கருதப்படுது. அதனால இந்த நாள் அன்னைக்கு பஞ்சாங்கம் படிக்கிற பழக்கம் இருக்கு. தமிழ் மாசத்துல முதல் மாசமா கருதப்படுற சித்திரை மாசத்தோட முதல் நாளை தான் தமிழ் புத்தாண்டா நம்ம கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி அப்படின்ற பல பெயர்ல நம்ம சொல்றோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எளிய முறையில் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 14/4/2024 சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம். வழிபாடு செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும், அதே மாதிரி காலையில் 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும், மதியம் 1:30லேருந்து 2:30 மணி வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணலாம். ஸோ எப்பயுமே எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாமி படங்கள்லாம் தொடச்சி ரெடியாக வச்சுருப்போம். புத்தாண்டு அன்னைக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு மாக்கோலம் போட்டு நம்ம வீட்டை அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ புத்தாண்டு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னா கோலம் போடுறது ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ மற்ற நாள் போடுற கோலத்தை விட ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு டெக்கரேட்டிவாக அழகாக கோலம் போடும்போது நமக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த கோலத்தோட தான் அந்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ரொம்ப ஹாப்பியாகவே ஸ்டார்ட் ஆகும். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா கனி காணுதல். ஸோ கனி காணுதல் அப்படின்றது அந்த பேர்லேயே இருக்குது. கனி அப்படின்றது மா, பலா, வாழை இந்த 3 கனியை தான் அங்கே கனி அப்படின்றது சொல்கிறோம். இந்த கனி காணுதல் அப்படின்றது முன்னாடி நாளே வந்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருவோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி எடுத்து பூஜை அறையில் ஒரு மணப்பலகை மேலே வச்சுக்கணும். ஒரு தாம்பலத்தில் கனியான மா, பலா, வாழையை அந்த தாம்பலத்தில் வச்சுக்கணும். அது கூடவே வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு லெமன் வச்சுக்கணும். அது கூடவே சில்லறை காசுகள், பணம், தங்க நகைகள் இதெல்லாம் வந்துட்டு தாம்பலத்தில் வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வச்சிடணும். இதை வந்து நம்ம முன்னாடி நாளே பூஜை அறையில் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தூங்க போயிடணும். அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது கனி காணுதல். கனி காணுதல் அப்படின்றத நம்ம அந்த தாம்பலத்தில் வச்சு அந்த பொருட்களை எல்லாம் நம்ம கண்ணாடி வழியாக பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நம்ம முகத்தை அந்த கண்ணாடியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணணும். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வருடம் முழுக்க நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுற ஒரு ஐதீகம் இது. வழி வழியாக செஞ்சுட்டு வராங்க. ஸோ கட்டாயம் நம்மளும் செய்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் அந்த லேடிஸ் எழுந்து ஃபஸ்ட்டு அதை பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மற்றவங்களையும் எழுந்த உடனே அதை பார்க்க சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நம்ம குளிக்க போகணும். குளிக்கும் போது நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை போக்குறதுக்காக தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு மஞ்சளும் சேர்த்து குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி குளிச்சுட்டு பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூக்கள்லாம் சாத்திட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த நாள் அன்னைக்கும் விநாயகரை பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் துதி பாடிட்டு குலதெய்வத்தை மனசார நம்ம வழிபட்டுக்கணும். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இன்கேஸ் முடியல அப்படின்னாலும் குலதெய்வத்தை மனசார வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு, அதாவது அறுசுவைகளான இது எல்லாமே சேர்ந்த மாதிரியான உணவை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. ஸோ மற்ற நாள் அன்னைக்கெல்லாம் அந்த கசப்பு, துவர்ப்பு இதெல்லாம் வந்துட்டு நம்ம சேர்க்க மாட்டோம். ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த அறுசுவைகள் கலந்த உணவை தான் நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கை அப்படின்றது எல்லா டைம்லேயும் இன்பம் மட்டுமே இருக்காது, கவலைகள் எல்லாமே கலந்த ஒரு கலவை தான் நம்ம வாழ்க்கை அப்படின்றத உணர்த்துற வகையாக தான் நம்ம அறுசுவைகளை வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கிறோம். அதே மாதிரி இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் செய்ய வேண்டியது வேப்பம்பூ வெல்லம் கலந்த பச்சடி, இல்லைன்னா மாங்காய் பச்சடி வந்து வச்சு வழிபடணும். அதே மாதிரி வேப்பம்பூ ரசத்தை நெய்வேத்தியமாக வைக்கிறது விசேஷம். ஸோ இது வந்து ஸ்பெசிஃபிக்காக தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள். அது இல்லாமல் சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசம் அப்படின்றதெல்லாம் செஞ்சு வழிபடலாம். அது வந்து நம்ம விருப்பம்தான். ஆனால் மெயினாக வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் இதுதான். அந்த மாதிரி வச்சுட்டு விநாயகர், குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வங்கள்லாம் மனசார நினச்சி இந்த வருடம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார வழிபட்டுட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபாடை நிறைவு செஞ்சிடலாம். இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கல் உப்பும் மஞ்சளும். ஸோ எந்த ஒரு நல்ல நாட்களாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த ரெண்டு பொருட்களை புதுசாக கடையில் அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. அது வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால அது வாங்கி வைக்கிறதுனால வருடம் முழுக்க நமக்கு செல்வம் நிறைஞ்சிருக்கும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு பொருட்களை வாங்கி வச்சு வழிபடுறோம். இந்த நாள் அன்னைக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா பஞ்சாங்கம் படித்தல். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பஞ்சாங்கத்தை இந்த நாள் அன்னைக்கு பெரியவங்க படிப்பாங்க, வீட்டில் இருக்கிற மற்றவங்களாம் அதை வந்து கேட்பாங்க. அது வந்து படிக்கிறது கேட்குறதும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி பஞ்சாங்கம் படிச்சுட்டு அந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத முன்னாடியே கணிச்சு அதுக்கேற்ற மாதிரியான வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. வீட்டில் பஞ்சாங்கம் இல்லை அப்படின்னாலும் கோயிலில் கட்டாயம் இந்த நாள் அன்னைக்கு பஞ்சாங்கம் படிப்பாங்க. அங்கே பஞ்சாங்கம் படிக்கிறத போய் கேட்குறதுமே ரொம்ப நல்லது தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறதுக்கு பஞ்சாங்க படனம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கோயிலில் சிறப்பான அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் நடக்கும். நம்ம அது வந்து அது கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் நம்ம வீட்டில் பூஜை பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. முடிஞ்சா இல்லை கட்டாயம் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் சரி, நம்ம செஞ்ச பாவங்கள் விலகி புண்ணியம் வந்து உண்டாகணும் அப்படின்றதுக்காக நம்ம செய்கிற ஒரு விஷயம்தான் தான தர்மங்கள். ஸோ தானம் இந்த நாள் அன்னைக்கு விசிறி, கொடை, செருப்பு இதெல்லாம் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் நீர்மோரை வந்து தானம் பண்ணலாம், தண்ணீர் பந்தல் அமைக்கலாம். இன்கேஸ் அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் 3 பேர் அப்படி இல்லைன்னா 2 பேர் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க மனதார நம்மளை வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து தான் நம்மளை வந்து மென்மேலும் உயர்த்தும். அதனால தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வீட்டில் இருக்கிற சின்னவங்க பெரியவங்கள்ட்ட ஆசிர்வாதம் வாங்குறது, அந்த ஆசிர்வாதத்திற்கு அன்பளிப்பாக அவங்க வந்து பணம் கொடுக்கறது, இதுக்கு பேரு தான் கை நீட்டம் கை விசேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம், நிம்மதி, பணம் இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் ஆரோக்கியம் அப்படின்றது. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.